நைட்டு வீடியோ வேலையில பார்த்தீங்கன்னா என்ன சொன்னால் வீடியோ எடுக்கிறேன் நாங்கள். என்ன சம்பவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சோகமான ஒரு சம்பவம் ஒன்று தான் நடந்திருக்கு. ஆக்சிடென்ட், அதாவது வந்து பைக்கில் போய்க்க சுபேஷனும் மற்ற வந்து நிஷான்னு சொல்லி தம்பி வீடியோக்களில் வந்திருப்பார். அவரும் அவரும் வந்து பைக்கில் போய்க்க வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஆளுக்கு வந்து ரெண்டு கை, இந்த கையால சொல்றேன்னா அந்த கையால சொல்லுங்க ஹாய்.
என்ன நடந்தது, பைக்கில் ஆக்சிடென்ட் பட்டுட்டோம்.
பைக்கில் ஆக்சிடென்ட் பட்டேன்னு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே.
அப்போ அந்த ஆட்டோவுக்கு ஓவர்டேக் பண்ணேங்க. பின் டயர் கொஞ்சம் மொட்டையாக இருந்தபடியாக சறுக்கு பட்டுச்சு.
வந்து பைக் வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு இழுபட்டு போயிருக்காங்க. இழுபட்டு போனபடியா தான் வந்து காயங்கள் வந்து தேஞ்ச காயங்கள் அப்படி இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா ஹெல்மெட் போட்டிருந்தபடியா வந்து கொஞ்சம் வெட்ட மண்டை வந்து தப்பி இருக்கு. இல்லாட்டி மண்டையோட சட்டி ஆள் தொட விடுறது இல்லை. இங்க இவ்விடத்துல காயம் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சறுக்குப்பட்டு அந்த தேய்ச்சி போன காயம் தான். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இது காயம், இதுல இருந்து இது மற்ற இந்த உள்ளங்கை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் கிளிநொச்சியில் நினைக்கிறேன். எனக்கு அடிச்சு சொல்றேன், எனக்கு என்ன செய்யறேன்டே தெரியாம போயிட்டு கை காலெல்லாம் என்ன அப்படித்தான் நின்று பக்கத்துல நல்ல காலம் பிரியன் தம்பி நின்றது. மற்ற வந்து பார்த்தாக்க முழு பேரும் மாத்தான் சொன்னேன். அதுல வேற வாகனம் வேறையில வேற வாகனங்கள் எதுவும் இருந்துன்னு சொன்னா இந்த கதை வேற வேற அளவுக்கு போயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த அந்த என்ன சொல்றேன்னு தெரியாம அந்த சம்பவம் வந்து மறக்க இல்லாம அந்த இதா கிடக்கு. சொல்லணும்னு சொல்றதுங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்னோட குழம்புற நிறைய பேருன்னு சொன்னா அதுல துசா துசா தான் வந்து என்னோட ஓவரா குழம்புறீங்க. என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்தா எனக்கு நிறைய பேரை தெரியும். நான் கட்டாயம் வெட்டிக்குள்ள வந்தா எல்லா வீட்டையுமே போயிட்டு வருவேன். கட்டாயம் துசா உங்களோட வீட்டையும் வந்துட்டு போகணும். ஓகே, ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்டு வீடியோ வேலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொன்னால் வீடியோ எடுக்கிறேன் நாங்கள். என்ன சம்பவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சோகமான ஒரு சம்பவம் ஒன்று தான் நடந்திருக்கு. நேற்றில் முந்த நாள் வந்து இது நடந்தது. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேசன் வந்து ஆக்சிடென்ட், அதாவது வந்து பைக்கில் போய்க்க சுபேசனும் மற்ற வந்து நிஷான்னு சொல்லி தம்பி வீடியோக்களில் வந்திருப்பார். அவரும் அவரும் வந்து பைக்கில் போய்க்க வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஆளுக்கு வந்து ரெண்டு கை கால் இஞ்சால கால் பெட்டிய காயம். ஆள் வந்து நடக்க இல்லாமல் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல இருந்து உடனே மருந்து கட்டிட்டு விட்டாங்க. கையெல்லாம் நல்லா அப்படியே நல்லா ஆகோ அப்படியே புண்ணா வந்துட்டு அப்படியே நடக்க இல்லாம ஆள் வந்து சோஃபால தான் குந்தி இருக்கு. ஆளை பார்த்தீங்கன்னு சொன்னா வாங்க போய் பார்ப்போம். அதோட வந்து இந்த ஆக்சிடென்ட் வந்து என்ன நடந்ததுக்கு அப்புறம் மற்ற பார்த்தீங்கன்னு சொன்ன சம்பவம் ஆக்சிடென்ட் நடக்க வந்து நான் நான் வந்து கிளிநொச்சியில் நின்றேன். நான் பின்னேரம் போல நடந்தது கிளிநொச்சியில் நின்னா கிளிநொச்சியில் நிற்கிறதுக்கு தான் எனக்கும் வந்து கோல் ஒன்று வந்தது. என்னன்னு சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னா சுபேஷனும் நிசாவும் வந்து ஆக்சிடென்ட் பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்புறம் நாங்கள் அங்கே கிளிநொச்சியிலேருந்து வந்து பார்த்துட்டாங்க. வந்து பார்க்க தான் இவள் ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்புறம் மருந்தெல்லாம் கட்டிட்டு வந்து வாங்க சுபேஷன் ஒரு இதெல்லாம் பார்ப்பேன். என்னன்னு சொன்னா காயங்கள் மற்ற ஆளையெல்லாம் வந்து குந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா அது நடக்கிறதுக்கே இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்னு நினைக்கிறேன். அவ்வளவு பெரிய காயம். அந்த காயம் ஆறு மட்டும் ஆள் வந்து ஒன்றுமே செய்யலாது. காலையும் மாட்டையிலாது, கையையும் மாட்டையிலாது. கையை ஆட்டையிலான்னு கொஞ்சம் கையை ஆட்டக்கூடிய மாதிரி இருக்குது. கால் வந்து நடக்கிறது வந்து சரியான கஷ்டமா இருக்குது. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சமையல் சாப்பாடு எல்லாமே இதுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாட்டாலையும் தான் நாங்க வந்து குணப்படுத்தணும். மற்ற வந்து மருந்து வந்து போட்டு குணப்படுத்தணும். வாங்க ஒருக்கா போய் பார்ப்போம் ஆளை. ஓகே, பாத்தீங்களா? ஹாய்ன்னு சொல்லுங்க. இந்த கையால சொல்றேன்னா அந்த கையால சொல்லுங்க. ஹாய். பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நீங்க தான் விளக்கம் சொல்லணும். என்னன்னு சொன்னா எங்களுக்கு நடந்தது வந்து தெரியாது. அவரே வந்து சொல்ல பாருங்க, ஏலாம இருக்கிறேன். இப்ப வந்து என்னன்னு சொல்றது, ஒரு இடத்துல சும்மா இருக்கவே மாட்டார். ஆள் அடிக்கடி போவார். இப்ப ஒரு இடத்துலயே குந்தி கொண்டு இருக்க வேண்டிய டிவியை போட்டுட்டு ரூமுக்கு பெட்ல இருந்து வந்து ஆளை தூக்கி கொண்டு வந்து இதுல விட்டா ஆள் இதுல இருந்து டிவி பார்ப்பேன். இதுலயே சாப்பிட்டு திருப்பி என்ன செய்யறது, குளிக்கிறேன்டா குளிச்சுட்டு திருப்பி கொண்டு, அதாவது காயங்கள் எல்லாம் நனையக்கூடாது. நனையாம நாங்க வந்து சின்ன புள்ளு மாதிரி நனையாம குளிக்க வைக்கணும். பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கால்லாம் வந்து பெரிய காயம். என்ன சுவேசன்? சரி, நடந்தது என்னன்னு சொல்லுங்க ஒருக்கா. எப்படி இந்த காயங்கள் வந்தேன்னு சொல்லி கேப்போம். என்ன நடந்தது?
என்ன நடந்தது? பைக்கில் ஆக்சிடென்ட் பட்டுட்டோம்.
பைக்ல ஆக்சிடென்ட் பட்டேன்னு நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே வந்து சொல்லிட்டேன். அது வந்து நாங்க இப்ப நான் போய் விழுந்திருந்தா எனக்கு என்ன மாதிரி விழுந்தான்னு நான் சொல்லியிருப்பேன். இப்ப நான் போய் விளைக்க வந்து அதுக்கு இடையில எங்க போன வருஷம் எல்லாம் மஸ்மிக்கு நடந்தது வந்து அக்காக்கள் போய்க்க வந்து கால் உம் நாய் நாய் பூந்து வந்து பைக் சரிஞ்சு விழுந்து உடைஞ்சாது. இப்ப உங்களுக்கு வந்து என்ன மாதிரி கட்டங்கள்னு சொல்லணும். இப்ப பைக்னு சொன்னா பைக்ல போய்க்க தானா விழாதானே பைக், என்ன நடந்தான்னு சொல்லுங்க.
ம் நாங்கள் போய் கொண்டிருக்க முன்னுக்கு ஒரு ஆட்டோ ஒன்று போனது. அப்போ அந்த ஆட்டோவுக்கு ஓவர்டேக் பண்ணேங்க. பின் டயர் கொஞ்சம் மொட்டையாக இருந்தபடியாக சறுக்கப்பட்டுச்சு.
மொட்டையான தலை முடிக்காம
ஆ
மொட்டையாண்டு
மொட்டையாண்டா தேஞ்சிட்டு நல்லா டயர், பின் டயர் முதலே.
நல்லா தேஞ்சிட்டு பாத்தீங்கன்னு சொன்னா வேல் போய்க்க ஆட்டோன்னு போயிருக்கு.
ஆ
இப்போ ஓவர்டேக் பண்ணிக்க வந்து பின் டயர் வந்து நல்லா தேஞ்சு போயிருந்தபடியா வந்து அது டக்குன்னு வழுக்க பாக்கும். ஏன்னு சொன்னா தார் ரோட்டுனாலே டக்குன்னு வழுக்க பாக்கும். அதை வழுக்கப்பட்டோன்னு வந்து இங்க இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வந்து ரெண்டு பேரையும் இழுத்து கொண்டு போயிருக்காங்க. என்னன்னு சொன்னா அதுல நின்று பார்த்தாக்கள்லாம் வந்து எங்களுக்கு சொன்னவே இல்லைன்னு சொன்னா பைக் வந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு இழுபட்டு போயிருக்காங்க. இழுபட்டு போனபடியா தான் வந்து காயங்கள் வந்து தேஞ்ச காயங்கள் அப்படி இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா ஹெல்மெட் போட்டிருந்தபடியா வந்து கொஞ்சம் வெட்ட மண்டை வந்து தப்பி இருக்கு. இல்லாட்டி மண்டையோட சட்டியால் என்னன்னு சொல்லுவேன். ஹெல்மெட் அந்த அளவுக்கு இப்படி இழுபட்டு போய் கொண்டிருக்குது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தலையெல்லாம் வந்து சரியான ஒரு பாதுகாப்பா இருக்கணும். அதுக்காகத்தான் ஹெல்மெட் போடுறது. நீங்களும் எங்கேயும் போய் வந்து கவனமா ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. ஹெல்மெட் போ போட்டிருந்தபடியா வெட்ட தலை வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா ஜீன்ஸ் போட்டுட்டு போயிருப்பேரா இருந்தால், இல்லாட்டி இது எப்படியும் ஷர்ட் போட்டிருந்தாலும் இந்த இதான் தானே, ஷர்ட் போட்டிருந்தா இல்லையே இங்க மட்டும் இது இதுதான் இருக்காது, தேவைப்பட்டிருக்கும்.
தேவைப்பட்டிருக்கு. ஷர்ட் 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 துணி மெலி.
ஆனா இவ்வளவுக்கு கள்ளிப்பட்டிருக்காது.
இல்லை, ஜீன்ஸ் துணி நூற்றம்பது ரூபா.
நீங்க போட்டது ஷர்ட்டா போட்டு போனீங்க?
நான் டிஷர்ட் போட்டிருந்தேன்.
டிஷர்ட்டா ஷர்ட்டா? ஷர்ட் டிஷர்ட்டா போட்டு.
ம்
இவர் வந்து டிஷர்ட் போட்டிருந்தவர் ரெண்டபடியா. ஆனா கொஞ்சம் ஷர்ட் போட்டிருந்தாலும் வந்து கொஞ்சம் இந்த உராய் வந்து கொஞ்சம் இதா இருந்திருக்கும். சேசன் ஷர்ட் துணி கிழிஞ்சுதான் பிறகு கை தோல் வந்து இது இருக்கும்.
ம்
பாத்தீங்கன்னு சொன்னா வளமையா இவர் டவுனுக்கு போய்க்க ஷோர்ட்ஸ் தான் போட்டு போறது என்ன, ஜீன்ஸ் போட்டிருந்தா இந்த இந்த பெரிய காயம் வந்திருக்கு.
ம்
அது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஷோர்ட்ஸ் போட்டிருந்தபடியா அப்படியே காலில் வந்து அப்படியே நேரா வந்து அந்த தார் வந்து அப்படியே உறைஞ்சி பட்டுட்டு போயிடுச்சுது. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே இதுல காயம், இங்கே ஓகே இங்கே இதுல காயம், அது தொட விடுறது இல்லை. இங்க இவ்விடத்துல காயம் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சறுக்குப்பட்ட அந்த தேய்ச்சி போன காயம் தான். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா இது காயம், இங்கே இதுல இருந்து இது மற்ற இந்த உள்ளங்கை வந்து நல்லா வந்து அள்ளிட்டான், அப்படியே அள்ளுப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி அதுல இருந்த ஆட்கள் வந்து தான் எனக்கு சொன்னோம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து நடக்க கிளீன் வச்சு இந்த சம்பவம் வந்து நடக்க கிளீன் வச்சு இவர் கூட வந்து எனக்கு வந்து சொல்லையில வேற ஒரு ஆட்கள் தான் எடுத்து இப்படி சொல்ல இப்படி வந்து ஆக்சிடென்ட் வந்து ஹாஸ்பிட்டல் அதுக்கு பிறகு தான் நாங்கள் ஓடி வந்து நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காலும் காயம் இதெல்லாமே வந்து துணி போட்டு அதை வந்து இப்படி மருந்து கட்டி இருந்தவே நாங்க வந்து இதை வந்து அவுட்டுட்டோம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் காத்து பிடிக்க பிடிக்க வந்து புண் வந்து காயம் பண்ணபடியா நீங்க கேட்கலாம், நீங்க எல்லாம் நான் டாக்டருக்கா படிச்சுட்டு வந்த நீங்க டாக்டராக்கள் கட்டி விட்டு இருந்தா அவுட்டுட்டு அவுட் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உண்மையுமே பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கட்டி இருந்தா வந்து கொஞ்சம் கொஞ்சம் உள்ளுக்க காத்துகள் பிடிக்காதானே. நாங்க வந்து வளமையா அப்படித்தான் மருந்து கட்டியிருந்தா அவுப்பம் அவுட்டுட்டு வந்து மேலால வந்து கிரீமை பூசி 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 டக்குண்டு காஞ்சிடும். அதே போல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நாங்க கொடுக்குற சாப்பாட்டுலயுமே வந்து இந்த புண்ணுகள் வந்து காயம். நல்ல என்ன சொல்ற முருக்கங்கீரையெல்லாம் வந்து கொடுத்தா வந்து நல்ல டக்குன்னு புண் காயம். அதனால வந்து இவருக்கு வந்து ஒவ்வொரு நாள் நாங்க வந்து முந்த நாள் நடந்தது நேற்று முருங்கங்கீரை, இன்றைக்கு முருங்கங்கீரை, மற்ற வந்து முட்டை கொடுக்கணும். அப்படியே அந்த சாப்பாட்டுலயும் வந்து டக்குன்னு மாறும். கால் புண் பாத்தீங்கன்னு சொன்னா நீங்களே பார்த்துட்டு பயந்துருவீங்க, அந்த அளவுக்கு இருக்கு. இங்க இருந்து இவிட காணே இருக்குது. அது என்னன்னு காட்டுன்னு எங்களுக்கு தெரியாது. அவுட்டு வச்சிருக்கிறோம். அவுட்டுட்டு கிரீம் டக்குன்னு மாறணும்னு சொல்லி ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் நாங்க வந்து க கையிலேனாலும் ஒரு அளவு பரவாயில்ல, கால் வந்து துண்டற நடக்கல. ஒரு அவசரத்துக்கு பாத்ரூமோ இல்லாட்டி குளிக்க போறோம்னு சொன்னா வந்து சரியான கஷ்டம் ஆளுக்கு. அதனால வந்து கால் புண்ணு சரியான வேதனையாவும் இருக்கு ஆளுக்கு. என்ன இரவிரவாயெல்லாம் ஆள் நித்திரையே இல்லை. அந்த குளிசையும் வந்து நித்திரையும் வருதில்லை போல ஆளுக்கு. கூடுதலா புண்ணுன்னு சொன்னா நித்திரை போடுறது குடு குளிசை கொடுப்பாங்க. மற்ற இந்த கால் புண்ணு இருக்கா காட்டிட்டு வருமா தாத்தி அப்படியே வந்து காட்டு. இங்க பாத்தீங்களா, இங்க இருந்து இங்க கான காயம். நாங்க வந்து அப்படியே ஃபுல்லாவே வந்து இதை கலட்டிட்டோம். என்னன்னு சொன்னா மருந்து கட்டுற மருந்து கட்டி இருந்ததை வந்து ஃபுல்லா கலட்டிட்டு இப்போ வந்து காய விட்டுருக்கோம். பாத்தீங்களா காயத்தை? இதை வந்து நிறைய நேரம் நாங்க உங்களுக்கு காட்ட விரும்பல. அந்த அளவுக்கு பார்க்கவும் மேல அந்த புண் அவ்வளோ ஒரு பெரிய இதாகவும் ஒரு அளவு பார்க்கவே இயலாத அளவுக்கு அந்த புண் இருக்குது. ஆளுக்கு இப்ப சரியான வேதனையா இருக்குதாக்கும். இப்போ ஓகே இல்லாட்டி கொஞ்சம் அது என்ன சொல்லுவாங்க, அந்த உராய்வு காயம் தானே, வேதனைன்னு சொன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க.
இப்போ கொஞ்சம்
விண் விண்ணு அந்த இழுக்கும் என்ன சுள் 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 அப்படின்னு இழுக்கும்.
கால் மடிக்க விடாது.
வாங்க, காலும் மடிக்கலாது, இப்படி பிரண்டு படுக்கலாது, அப்படி பிரண்டு படுக்கலாது. ஒரே பக்கம் அந்த வடிவேல் என்ன படத்துல வின்னர் படத்துல காலத்துக்கு மேல ஓட்டு படுக்கிற மாதிரி தான் படுக்கணும் சேசன். இங்கால தலானி இங்கால தலானி ஒரு கால் சிவர்ல இப்படித்தான் படுத்து கிடக்குறேன். இங்க இப்பயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விடியல வந்து விடிய ஒழும்பி முகம் எல்லாம் கழுவிட்டு வந்து இதுல இருந்தேன்னு சொன்னா விடிய சாப்பிட்டுட்டு டிவியை போட்டிருக்கு, டிவியை பார்த்துட்டு குழந்தை பிள்ளைகள் இருப்பினா அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறேன். விடிய வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் மதியம் சாப்பிட்றது, அப்புறம் முகம் கழுவிட்டு போய் உள்ளுக்க கொஞ்ச நேரம் படுக்கிற கொண்டே விட்டா போய் படுப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா இரவு கொஞ்ச நேரம் இருந்து வந்துட்டு சாப்பிட்டுட்டு டிவியை பார்த்துட்டு அப்புறம் இரவு கொண்டே விட்டா படுத்துடுவேன். இதுதான் இவற்ற வாழ்க்கை. இவற்ற வாழ்க்கைன்னு இனி கொஞ்ச நாள் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வந்து பத்து பதினஞ்சு நாள் ஆகும் எப்படியும் வடிவ அதுக்கு அதுக்கிடையில புழு துடிச்ச மாதிரி துடிச்சு கொண்டு போறேன், கொஞ்சம் புண் மாற விட்டு என்ன பாத்தீங்கன்னு சொன்னா அதே போல வந்து சாப்பாடு சாப்பாடு விஷயத்துலயுமே வந்து நல்லா கவனமா இருக்கணும்.
ம்.
இந்த காயங்கள் கொஞ்சம் மாறும்னு சொன்னா நாங்க ஆனா நான் நினைக்கிறேன் எப்படியும் இந்த காயம் மாறிக்க சுபேசனுக்கு கொஞ்சம் உடம்பு வச்சு வருமான்னு நினைக்கிறேன்னு சொன்னா கொடுக்குற சாப்பாட்டுல வந்து இருக்கிறதானே ஒரு வேலையுமே இருக்கிற சாப்பாடுக்கு எப்படி வந்து இப்பயே பாருங்கால ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் நல்ல உடம்பு வச்சு இருக்குமோன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த கொடுக்குற சாப்பாடுகள் அப்படி. ஓகே, இதுதான் சம்பவம். இதை நான் வந்து இப்ப சிரிச்சு கொண்டு சொல்றேன்னு நினைப்பீங்க. ஆனா அந்த டைம்ல வந்து எங்களுக்கு இருந்த பதட்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சொல்ல இயலாது, அந்த அளவுக்கு இருந்ததுன்னு சொன்னாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா நான் கிளிநொச்சியில நிக்கிறேன், எனக்கு அடிச்சு சொல்றேன், எனக்கு என்ன செய்யறேன்டே தெரியாம போயிட்டு கை காலெல்லாம் என்ன அப்படித்தான் நின்று பக்கத்துல நல்ல காலம் பிரியன் தம்பி நின்றது மற்ற வந்து தனுசா நின்று என்ன பக்கத்துல சரி வாங்க நீ சரி வாங்க பா பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லி அவ்வளவு பெரிய காயம் இல்லையன்னுட்டாங்க. ஆனாலும் வந்து இங்க வந்து பார்த்தா ரெண்டு கை ரெண்டு காலும் வந்து கட்டி வச்சிருக்க. நிஷா நிஷாக்கு எவ்வளவு என்ன காயம்?
இந்த கையில் கட்டிக்கிறேன்.
நிஷா இதே காயம் வந்து அவருக்கு கையில வந்திருக்கு. அந்த தம்பிக்கு வந்து இப்படியே கையில வந்து மற்ற இந்த தோல் மூட்டு தோல் மூட்டு வந்து நல்லா உறைஞ்சு போய் இந்த தோல் மூட்டுல காயம் என்ன ஆளுக்கும் நல்ல வேதனையா தான் இருக்கும், ரெண்டு பேருக்கும் நல்ல வேதனையா தான் இருக்கும்.
ம்.
அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த சொன்ன டைம் வந்து எனக்கு பதட்டத்துல என்ன செய்யலாம் செய்யறதுன்னு சொல்லி தெரியாம போயிட்டு அப்படி என்ன அவ்வளவு அவ்வளவு பெரிய காயமா வந்து ஒரு ஆள் தான் எனக்கு எடுத்து சொன்னது. யார் சொல்லி யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பிரியண்ட அம்மா இப்படி சுபேசனுக்கு வந்து சுபேசனாக்கள் வந்து விழுந்துட்டாங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஏண்டா அங்க எப்ப எப்ப நடந்த சம்பளம் சம்பவம் முந்த நாள் முந்த நாள் அக்கா விட்ட நிக்கிறோம்.
என்ன?
அக்கா விட்ட நின்று வருது போன் வேற டக்குன்னு நாங்க வாரோம். இங்க வந்தா அப்புறம் மருந்தெல்லாம் கட்டி உள் வெளியில அனுப்பிட்டாங்க. என்ன அதனால வந்து நேற்று வீடியோ போடையில என்னை வந்து கேட்டிருந்த வேலைன்னு சொன்னா ஏன்னாக்கா வீடியோ போடையில நான் பார்த்து கொண்டு வந்தேன், வெயிட் பண்ணி கொண்டு வந்தேன்.
ம்.
இதுதான் சம்பவம். இதனால் நாங்கள் வந்து நேற்றும் வீடியோ போடையில முந்த நாள் நடந்த சம்பவம் நேற்றும் வீடியோ போடையில நீங்களுமே வந்து ரோடுகள் ரோட்டுகளில் போய்க்க வந்து கவனமா போங்க. எங்கட பைக் இல்லை, இது வந்து வேற ஒரு ஆண்ட பைக்ல வந்து போன பைக்குக்கு பெரிய சேதங்கள்
பைக்குக்கு பெருசாக செய்கிறேன்.
கேண்டில் மட்டும் வளைஞ்சிட்டு அம்மா செய்து கொடுத்தாச்சு.
செய்து கொடுத்தாச்சு. கேண்டில் மட்டும் வளைஞ்சாம், அது செய்து கொடுத்தாச்சு. ஆனா இதுவே வந்து அதுல பெரிய வாகனங்கள் இல்லைன்றபடியா வந்து உயிர் தப்பிட்டு அதுல வந்து ஒரு டிப்பரோ இல்லாட்டி வேற ஒரு வாகனம் போயிருந்தோம்னு சொன்னா இன்றைக்கு கதையே வேற சுவேசன் உண்மையா. அதுல இருந்து பார்த்தாக்கள் முழு பேரும் தான் சொன்னேன். அதுல வேற வாகனம் வேறையில வேற வாகனங்கள் எதுவுமே இருந்துன்னு சொன்னா இன்றைக்கு கதை வேற வேற அளவுக்கு போயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த அந்த என்ன சொல்றேன்னு தெரியாது. அந்த சம்பவம் வந்து மறக்க இல்லாம அந்த இதா கிடக்கு எங்களுக்கு. ஓகே, பாத்தீங்கன்னா இதுதான் சம்பவம். இதனால நைட்டும் வீடியோ போடல. அப்ப இதையும் உங்களுக்கு வந்து நாங்க என்ன நல்லதோ நல்லதோ என்ன செஞ்சாலும் பிறந்த நாள் செஞ்சா என்ன, சாப்பிட்டா என்ன, எங்கேயும் போனா என்ன, எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு நாங்க வீடியோ போடுவோம். அப்ப எங்களை வீட்டுல நடக்கிற சம்பவங்களுக்கும் உங்களுக்கு காட்டத்தான் இவங்க சப்ஸ்கிரைபருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அதனால வந்து நாங்க இதையும் வீடியோ போட்டிருக்கோம். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அடுத்த சொல்லணும்னு சொல்றீங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்னோட குழம்புறோம். நிறைய பேருன்னு சொன்னா அதுல துசா துசா தான் வந்து என்னோட ஓவரா குழம்புறீங்க. என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வெளிநாட்டுக்காரரோட தான் கதைக்கிறீங்க சரி, எங்களோட கதைக்கிறீங்களாண்டு. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா என்னோட வந்து Srilanka காரருமே நிறைய பேர் வந்து ஆஹ் கதைக்கிறீர்கள் என்னோட வாட்ஸ்அப்ல. ஆனா வந்து நீங்க என்ன என்ன நான் சில நேரம் வேலையா இருந்திருப்பேன், அப்ப போன் ஆன்சர் பண்ணிருக்க மாட்டேன். அதனால நீங்க சொல்லலாம். என்னோட கூடுதலா வந்து கதைக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா பெட்டிக்குலோல இருந்தா நிறைய பேர் நிறைய ஆட்கள் வந்து என்னோட கதைக்கிற அக்கா பெட்டிக்குலோ வந்தா வாங்க, என்ன செய்றீங்க, சாப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்லி யூடியூப் மூலியமா எனக்கு நிறைய பேரை தெரியும். நிறைய பேர்ல வந்து பெட்டிக்குலோல வந்தா எனக்கு நிறைய பேரை தெரியும். நான் கட்டாயம் பெட்டிக்குலோ வந்தா எல்லா வீட்டையுமே போயிட்டு வருவேன். கட்டாயம் துசா உங்களோட வீட்டையும் வந்துட்டு போகணும். ஓகே, துசா அக்காண்டே சொல்லுவேன், எத்தனை வயசு தெரியும், துசாக்கா உங்களோட வீட்டையுமே நான் வந்துட்டு போவேன். இப்படியெல்லாம் யோசிக்காங்க சரியா. எனக்கு வந்து எல்லாருமே ஒரே மாதிரி தான். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா நான் வந்து எல்லாருக்குமே வந்து நான் வந்து ரிப்ளை போடுறேன்னு சொல்லி போன் வந்து ஆன்சர் பண்ணி கதைக்கிறேன்னு சொல்லி எல்லாருக்குமே நான் வந்து ஒரே மாதிரி தான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். ஓகே, அதை வந்து உங்களுக்கு நான் தெரி தெரியப்படுத்தணும். இதுல வடிவ ஆணித்தனமா வந்து நான் தெரியப்படுத்தணும். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இனி இனி வீடியோக்கள்ல வந்து சுவேசனுக்கு சுவேசனை நான் பாக்குறது குழந்தை பிள்ளை தானே, அஸ்மி இல்ல அஸ்மி குழந்தை அஸ்மியா வந்து குழந்தை பிள்ளையா பாக்குறேன். எப்படி இவரை தான் இனி வந்து குழந்தை பிள்ளையா பார்க்கணும். இப்ப வந்து மதியம் சாப்பிட்டோம், சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அதே போல வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்ளுவேன். ஓகே ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு எல்லாம் நான் சொல்லல, நாங்க வந்து வீடியோ நிறைவு செய்வோம். ஓகே, புதுசா நீங்க எங்களோட சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.